ஓம் நம சிவாய. sree bala yoga studio Balasubramanian. இன்று நாம் பார்க்கக்கூடிய பயிற்சி தந்த முத்ரா. இந்த தந்த முத்ரா ஏன் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய பாதையில், வெற்றி பாதையில் போயிட்டு இருக்கும்போது நிறைய தடைகள் வரும். தடைகள் இருந்ததுன்னா அதை நம்ம சாதிக்கிறது ரொம்ப சிரமப்படுவோம். நம்ம போகக்கூடிய பாதைகள் தடைகள் இல்லாமல் கரெக்டாக போகணும் அப்படின்னா இந்த தந்த முத்ரா பண்ணிங்க அப்படின்னா தடைகளை அகற்றி வெற்றி கொடி கட்டுறதுக்கு இந்த முத்ரா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டுக்குள்ளேயும் சரி, வீட்டை சுற்றி இருக்கிற நெகட்டிவ் சக்தி எதுவாக இருந்தாலும் ரிமூவ் பண்ணலாம். அப்போது ஒரு பாசிட்டிவான ஒரு இடத்த உருவாக்குறதுக்கு இந்த தந்த முத்ரா உபயோகமாக இருக்கும். பகையாளிகள் யாருமே உங்களுக்கு இருக்க மாட்டாங்க. எல்லாருமே நண்பர்களாக தான் உங்கள்கிட்ட அமைவாங்க. எதிரிகள் இருக்க மாட்டாங்க. இந்த முத்திரையில் இன்னொரு இது என்னென்னா, பகையாளியை நினைத்து இந்த தந்த முத்ரா பண்ணிங்கன்னா அந்த பகையாளி பாதிக்கப்படுற அளவுக்கு போயிடுவாங்க. அதனால் நம்மளுடைய பாதை வெற்றிகரமாக இருக்கிறதுக்கு மட்டுமே இந்த முத்ரா செய்யணும். அவரை நினச்சி இந்த முத்ரா பண்ணிங்க அப்படின்னா அந்த கர்ம வினைகளை நாம் சுமக்கிற மாதிரி வரும். நல்ல விஷயத்திற்கு நம்மளுடைய வாழ்க்கையை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்வதற்கு மட்டும் இந்த முத்திரையை செய்யுங்க, போதும். மற்றவர்களை நினச்சி பண்ண வேண்டாம், சரிங்களா? இது நமக்கான வெற்றியை உருவாக்கி தேடி தரக்கூடிய முத்ரா தான் தந்த முத்ரா. தந்தம்ன்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தந்தம், அதாவது யானையுடைய தந்தம் என்று பொருள். இந்த முத்திரை எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். பயிற்சி செய்கிறதுக்கு முன்னாடி குரு வணக்கம் பண்ணணும், ஓகேவா? குரு வணக்கன்றது ரெண்டு கையும் அஞ்சலி முத்திரை வச்சுட்டு இந்த கட்டை விரல் உங்கள் புருவ மத்தியில் இருக்கணும். கழுத்து லேசாக சாஞ்ச மாதிரி வச்சுட்டு கண்ணை மூடிட்டு குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹ குருவே சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அதுக்கப்புறம் இந்த தந்த முத்ரான்றது நம்ம விநாயகரை தான் குறிக்கக்கூடியது. அடுத்த ஸ்டெப்ஸில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், தலைக்கு மேலே இந்த முத்ராவை வச்சுட்டு ஒரு விநாயகர் கோவிலில் நீங்கள் நிற்கிற மாதிரி எண்ணத்தால் நினச்சிட்டு விநாயகரை நீங்கள் என்ன பண்ணணும், நமஸ்கரிக்கணும். அந்த விநாயகரை அப்படியே நமஸ்காரம் பண்ணுங்கள். இந்த ரெண்டு ஸ்டெப்ஸையும் நீங்கள் பண்ணதுக்கப்புறம் முத்திரை பயிற்சி போயிடணும். ரெண்டு கையிலையும் முஷ்டி வச்சுருங்க. இதுக்கு பேர் முஷ்டி முத்திரை. உங்களுடைய நடுவரலை மட்டும் நீட்டிடணும், அவ்வளோதான். நீட்டிட்டு இப்படி வச்சிடணும். இப்படி வச்சிட்டிங்கன்னா இதுக்கு பேர் தந்த முத்ரா.
இப்படி வச்சுட்டு நல்லா மிதணும். அதாவது ஒரு யானையோடைய தந்தம் எப்படி இருக்கும், இப்படி பக்கவாட்டில் சைடில் ரெண்டு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வச்சுக்கிறோம். இந்த முத்ராவுக்கு நிறைய ப்ரொசீஜர் இருக்குது, கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். மற்ற முத்ரா மாதிரி கிடையாது. இது வந்து தேவவசிய முத்திரைகளில் உள்ள மெத்தடு. அதில் தான் இது தந்திர யோக முறைப்படி தான் இந்த முத்ராவை நம்ம செய்கிறோம். இந்த முத்திரைகள் நிறைய நீங்கள் யூடியூப் சேனல்லாம் பார்த்துருக்க முடியாது. இது கரெக்டாக நீங்கள் பார்த்து கற்றுக்கிறங்க, ரொம்ப உபயோகமாக இருக்கும். காலையில் பண்ணுறது ரொம்ப நல்லது. கோவிலில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் நின்றுட்டு பண்ணிக்கலாம். வீட்டில் இருந்துட்டும் நின்றுட்டு பண்ணலாம். வாய்ப்பு கிடைக்கலன்னா உட்காந்துட்டு பண்ணுங்கள், ஒன்றும் தவறு இல்லை. நல்லா நிமிர்ந்து உட்காந்துட்டு கண்ணை மூடிட்டு ஒரு அடர்ந்த காடை விஷுவலேஷன் பண்ணுங்கள். ஒரு காட்சிப்படுத்தணும். ஒரு அடர்ந்த காடு, அதை அப்படியே காட்சிப்படுத்துங்க. அதுக்கப்புறம் அந்த காட்டுக்குள்ளே ஒரு யானை, பெரிய தும்பிக்கை கொண்ட யானையை நீங்கள் அப்படியே பாருங்கள். அந்த யானை பெரிய தந்தத்தோடையும் பெரிய தும்பிக்கையோடையும் இருக்கிறது அடர்ந்த காட்டுக்குள்ளே. அந்த யானை ஒவ்வொரு காலையும் தூக்கி வைக்கும் பொழுது கங் அப்படின்ற மந்திரத்தை மட்டும் நீங்கள் சொல்லணும். ஒவ்வொரு ஸ்டெப்ஸ் தூக்கி வைக்கும் பொழுதும் GANG கங் கங், அந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப்ஸ் வைக்கும்போது கங் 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 சும்மா அதிரணும். அந்த மந்திரம் வந்து உடம்பையே அதிர வைக்கிற மாதிரி கங் கங் கங்ன்னு சொல்லிகிட்டே இருக்கணும். இதை ஓரளவுக்கு நீங்கள் காட்சிப்படுத்திட்டு ஒவ்வொரு கங் சொல்லும் பொழுது ஒவ்வொரு ஸ்டெப்ஸ் வைக்கிது பார்த்தீங்களா, அந்த மூவ் ஆகும் பொழுது அந்த அடர்ந்த காட்டில் நிறைய செடி கொடி மரங்கள்லாம் இருக்கிறது. இது நடந்து போக முடியாத அளவுக்கு ஒரு சூழல் இருக்குது பார்த்தீங்களா. அப்போ அதோடைய தந்தத்திலிருந்து, தந்தமும் தும்பிக்கையிலிருந்து அதனுடைய நடந்து போகக்கூடிய தடைகளை இந்த தந்தம் ரிமூவ் பண்ணுறதா நீங்கள் என்னத்தாலும் நினச்சிட்டு ரிமூவ் பண்ணணும். அந்த யானைக்கு எப்படி ஒரு பாதையை அது உருவாக்குதோ அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையிலும் ஏற்படக்கூடிய தடைகளை இந்த தந்த முத்ரா நீக்கும். அதனால் இந்த கங் கங்குன்னு சொல்லிட்டு காட்சிப்படுத்திட்டே நீங்கள் வாட்டுக்கு போயிட்டே இருங்க. ஒரு நிமிஷம் வரைக்கும் இந்த பயிற்சி அப்படியே பண்ணிகிட்டே வாங்க. அதுக்கப்புறம் நான் சொல்கிற மந்திரத்தை நீங்கள் பண்ணுங்கள். என்னோடு சேர்ந்து நீங்களும் பயிற்சி பண்ணுங்கள், உங்களுக்கு புரிதல் வரும். அதுக்கப்புறம் இரண்டாவது மந்திரத்தை நான் எப்படி பண்ணணும்னு சொல்கிறேன். நல்லா நிமிர்ந்து உட்காருங்க. மூச்சில் கவனம். யானையை விசுவலேஷன் பண்ணிக்கிறேங்க. அடர்ந்த காடு. இப்போ யானை ஒவ்வொரு ஸ்டெப்ஸாக நடக்க போகுது. கங் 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 இந்த மாதிரி பண்ணிவிட்டு இந்த முத்ராவை அப்படியே வச்சுட்டு ஓம் கங் கணபதையே நம ஓம், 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 ஓம் கணபதயே நம ஓம். இந்த மாதிரி நீங்கள் கண்டினியூவாக சொல்லிக்கிட்டே போங்க. இப்போ மறுபடியும் என்ன பண்ணணும்னா, அந்த யானை மறுபடிக்கும் போகிற மாதிரி விசுவலைசேஷன் பண்ணுங்க. அதாவது நடக்கும் பொழுது ஒவ்வொரு ஸ்டெப்ஸாக இப்போ அந்த காட்டுக்குள்ளே போகிற யானையை அப்படியே விசுவலைசேஷன் பண்ணுங்க. கங் ஒவ்வொரு ஸ்டெப்ஸாக வைக்கணும். கங் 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 கங். நீங்கள் இந்த கை மூமெண்ட்டை வேண்டாம், நான் உங்களுக்கு தெரியறதுக்காக அப்படி சொல்கிறேன். அந்த மாதிரி சொல்லிவிட்டு முடிக்கும் பொழுது கங் கங் அப்படி சொல்லி ஒரு 10 தடவை சொல்லிவிட்டு முடிச்சிடுங்க. முடித்ததுக்கப்புறம் ரெண்டு கையும் லேசாக அப்படி உரசி தேய்ச்சிட்டு அஞ்சலி முத்திரை வச்சுட்டு புருவ மத்தியில் வச்சுட்டு குரு வணக்கம். அதுக்கப்புறம் தலை உச்சியில் வச்சுட்டு விநாயகருக்கு வணக்கம். அதுக்கப்புறம் ரெண்டு கை உரசி தேய்ச்சிட்டு இந்த ஹீட்டை அப்படியே கண்ணில் வைங்க. நல்லா பிரார்த்தனை பண்ணுங்கள். விநாயகர்கிட்ட உங்களுக்கு என்ன தேவையோ அதை நல்லா கேட்டுட்டு உள்ளங்கை பார்த்து கண்ணை திறந்து மெதுவாக பயிற்சியை முடிச்சுக்கிறேங்க. நன்றி, வாழ்க வளமுடன். அடுத்த முத்திரையுடன் உங்கள்கிட்ட சந்திக்கிறேன்.